Welcome back to my channel Azmiraz vlog and recipes. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபீஸோட உங்களை சந்திக்கிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு அரபிக் ரெசிபி தான். ஹம்மூஸ், அதுக்கப்புறம் ஃபலாஃபல், பீட்டா ரொட்டி, இது தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து பீட்டா ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸ்ட் இல்லாமல் பண்ண போகிறோம். அதில் நான் வந்துட்டு ஸோ வந்து ஈஸ்ட் இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பெல்லாம் பார்த்து தான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன் கிளாஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது கூட அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்புறம் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு கப் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். பீட்டா ரொட்டி அப்படிங்கிற இப்போ வந்துட்டு மைதா தான் ஆட் பண்ணுவாங்க. இன்னுமே மைதா ஆட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கோதுமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை ஆட் பண்ணோன்னா இந்த மாதிரி லிக்யூடாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து அதையுமே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் தான் அந்த பீட்டா ரொட்டி வந்து ரெடி ஆகும். இப்போ வந்து நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் வந்து குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் தஹினியுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தஹினி வந்து பார்த்திங்கன்னா தஹினி வந்து தனியாக ஆட் பண்ணணும். இது வந்து தஹினிக்கு வந்துட்டு வெள்ளை எள்ளை நல்லா வறுத்துட்டு அதில் ஆயில் சேர்த்து பொடி பண்ணி எடுக்கிறது தான் தஹினி. பட் வந்து நான் வெள்ளை எள்ளை மாத்திரம் நுணுக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியும் வந்து ஸ்டெப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெஃபி மெட்ராஸ் சமையல் இருக்கு இல்லையா, நான் அதில் பார்த்தேன். ஸோ என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா நாலு பல் பூண்டு, அரை எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறம் பெப்பர் தூள், சீரகத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம அந்த தஹினிக்குன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த வெள்ளை எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு நல்லா நாலு விசில் வச்சு நல்லா வெந்திருந்தது கொண்டக்கடலை, அதையுமே ஆட் பண்ணி இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு மயோனைஸ் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கலாமே. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து லெமனை வந்து கம்மி பண்ணால் கொஞ்சம் மயோனைஸ் மாதிரி கிடைக்கும். இல்லை கொஞ்சம் புளிப்பு தன்மை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ உங்ககிட்ட ஒலிவ் ஆயில் இருந்தால் ஒலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துட்ருந்தேன். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து சில்லி பவுடரை கொஞ்சமாக லைட்டாக இப்படி தூவி விட்டுட்டு அந்த பாயிலான அந்த கொண்டக்கடலையுமே லைட்டாக போட்டு அது கூட வந்துட்டு வெள்ளை எள்ளையும் தூவி விட்டுட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு ஹம்மூஸ் வந்து ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணேன். இந்த மசாலா வந்து எதுக்குன்னா சீரகம், சோம்பு, வரமிளகா இது எல்லாமே வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிளகு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு கப் கொண்டக்கடலை, இது ஊறினது, இது பாயில் பண்ணது கிடையாது, ஊறின கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். அது கூட மல்லி இலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் லெமன், இது எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் இத்தாலியன் சீசனிங் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவுமே அதில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு அது கூட வந்துட்டு வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பத்து வெங்காயம் நாலஞ்சு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். ஸோ அது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி திருப்பியுமே அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு லிக்யூடாக தான் கிடச்சிது. ஏன்னா என்னோடய மிக்சியில் வந்துட்டு அந்தளவுக்கு அது வந்து அரையாது. அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்க்கலான்னு சொல்லி பொட்டுக்கடலை பவுட்ரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு ஃபலாஃபலுமே ரெடி ஆச்சு. இது வந்து கடலவடை மாதிரி தட்டணும். அப் கடலவடைக்கு வந்து நம்ம ரொம்ப தட்டுவோம். நான் அந்த மாதிரி தட்டாமல் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஒரு பால் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். இந்த ரெசிபிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் யூடியூப்லேயே வந்து பார்த்து தான் பண்ணேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. ஓகே, ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் எல்லாத்துக்குமே. நான் வந்து சார்ட்ஸ்லேயுமே அப்டேட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தனித்தனி வீடியோவாக சார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த ஃபலாஃபலோட அந்த மாவு இருக்கு இல்லையா, அதை அப்படியே வந்து ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விட்டு எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் க்ரன்ச்சியாக வர மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கையில் நம்ம எடுத்துட்டு எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டியில் நல்லா ஆயிலாக வடிச்சதுக்கப்புறமா தான் சர்வ் பண்ணணும். ஃபைனலி ஃபலாஃபல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அது கூட ஹம்மூஸுமே ரெடி ஆகிடுச்சு. ரெண்டோட காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக வந்து இந்த ஃபலாஃபல் ரெடி ஆகிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு நான் இதெல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்கு. அந்த பீட்டா ப்ரெட்டுக்கு நான் வந்துட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே பால் மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இந்த பீட்டா ப்ரெட் வந்து எப்படி தட்டணும் அப்படின்னா, கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி தட்டணும். ஆனால் கொஞ்சம் தின்னாக தட்டணும். இந்த மாதிரி கொஞ்சம் தின்னாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுறணும். நம்ம சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி கொஞ்சம் தின்னாக தட்டிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நல்லா தோசைக்கல் இருக்கு இல்லையா, சூடாக இருக்கும், அந்த தோசைக்கல்லை போட்டு அப்படியே எடுக்கணும். ஆயில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே வந்துட்டு அந்த மாவுலேயே ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போது நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி எடுக்கணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா சூடாக வந்து திருப்பி திருப்பி விடையிலே வந்துட்டு நல்லா ப்ளஃபியாக வரும். இதை விடலாம் ப்ளஃபியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சூப்பராக பீட்டா ப்ரெட்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டின்னருக்கு தான் இது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இல்லை ஒரு இஞ்சி டீயோட இஞ்சி ஏலக்காய் எல்லாமே தட்டி போட்டு ஒரு செம்ம டீயோட தான் இதை நாங்கள் வந்து அன்றைக்கி சர்வ் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.